நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் adiraifm மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adiraifm தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா உங்க கூட பேசிட்டு இருக்கேன் நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. வழக்கமா எப்பவுமே நம்ம adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில ரெகுலரா ஏதோ ஒரு துறையில சாதிக்கக்கூடிய, ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்கக்கூடிய பெண்கள் நம்மளுடைய இந்த நிகழ்ச்சி வழியா கலந்துக்கிட்டு நிறைய பயண அனுபவங்களை நமக்கு இன்ஸ்பைரிங்காக ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நிகழ்ச்சியில் யாரு அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட நீங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஒரு கோயம்புத்தூரை சேர்ந்த எழுத்தாளர், கவிஞர், தன்னம்பிக்கை பேச்சாளர், பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை இவங்களுக்கு பற்றி சொல்லிட்டே போகலாம். மிஸ்ஸஸ் ராதாமணி அவர்கள். ஸோ இவங்க தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம கூட இணைந்திருக்காங்க. ஸோ தொடர்ந்து நிகழ்ச்சியை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
adiraifm நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். என்னை பத்தின ஒரு சிறு அறிமுகத்தை வந்து நான் கொடுக்குறேன். நான் இருக்கிறது வந்து இப்பொழுது கோயம்புத்தூர். என்னுடைய பெயர் ராதாமணி. நான் படித்தது வந்துட்டு M C A B Ed, B S c B Ed கணிதத்தையும் எம்சிஏவையும் படித்திருக்கேன். ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக, பட்டிமன்றத்தின் நடுவராக, கவியரங்க தலைவராக, பல அமைப்புகளினுடைய நிறுவனராக நான் பணிபுரிந்து வருகிறேன்.
ஓகே மேம், உங்களுடைய பணி பயண அனுபவங்கள்லாம் எப்படி இருக்கு, அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
என்னுடைய பணின்னு பார்த்தீங்கன்னா, நான் கல்லூரி முடிச்ச உடனேவே ஒரு பிரைவேட் கல்லூரியில வந்துட்டு கணினி துறையில பேராசிரியராக ஜாயின் பண்ணேன். அப்போ ஒரு ஒன்றரை வருஷம் வந்துட்டு நாங்க ஒர்க் பண்ணோம். அப்போ ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்லயுமே சென்டம் ரிசல்ட் நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன், நான் எடுத்த எல்லா சப்ஜெக்ட்லயும். ஸோ அதை பாராட்டி வந்துட்டு எனக்கு ஒரு பெஸ்ட் டீச்சர் அவார்டு வந்துட்டு அந்த கல்லூரியிலேயே கொடுத்தாங்க. ஸோ அது வந்துட்டு ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அதுக்கப்புறம் கோவையில் இயங்கிட்டு இருந்த ஒரு லிட்டில் ஸ்டார் நர்சரி அண்ட் பிரைமரி ஸ்கூல்ல பதினைந்து வருடங்கள் ஆஹ் பள்ளியினுடைய பிரின்சிபலா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே மேம், இப்போ வந்து நீங்கள் ஒரு எழுத்தாளராக இருக்கீங்க இல்லையா? ஸோ நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கிறதா சொல்லியிருந்தீங்க. ஸோ என்னென்ன புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க மேம்?
ஆஹ் முதல் புத்தகம் வல்லமை தாராயோ அப்படிங்கிற ஒரு கவிதை புத்தகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகமறியா நட்புகள் சிறகடிக்கும் சிந்தனைகள் அப்படிங்கிறது கவிதை புத்தகம். அது வந்துட்டு என்னுடைய குடும்பத்துல நான் வந்துட்டு எல்லாத்தையும் எழுத சொல்லி எழுத வச்ச அந்த புத்தகம். அதுக்கப்புறம் என் தந்தை என் ஆசான் அப்படிங்கிறத என் அப்பாவுக்காக நான் சமர்ப்பித்த புத்தகம். மொத்தம் நாலு புத்தகம் எழுதியிருக்கேன்.
ஓகே மேம், இப்போ இதுவரையும் பார்த்தீங்கன்னா நாலு புத்தகங்கள் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ நீங்கள் எழுதின புத்தகங்கள்லேருந்து உங்களுக்கு பிடிச்ச அல்லது இந்த தருணத்தில் நீங்கள் நினைவு கூறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சில வரிகள் இருந்தால் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
நான் வந்துட்டு எப்பவுமே அன்புக்கு அடிமையானவர். ஸோ அதனால நான் வந்துட்டு அதுல ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அன்பு காட்டுங்கள் இன்னும் அதிகமாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அது ஒரு ஒரு சின்ன வரிகளை மட்டும் நான் சொல்றேன். அகிலத்திற்கு அன்னையான அன்னை தெரசாவை போல அன்னை தந்தையரிடம், குழந்தைகளிடம், ஆசிரியர்களிடம், உறவுகளிடம், நட்புகளிடம் அன்பு காட்டுங்கள் இன்னும் அதிகமாய். காலத்தால் என்றும் அழியாத அன்பினை காட்டுங்கள். எவரிடமும் தோற்று போகாத அன்பினை காட்டுங்கள். பாசத்தின் பிணைப்புகளையும் நல்ல உறவுகளையும் இணைக்கும்படியான அன்பினை காட்டுங்கள். எல்லோரையும் நேசிக்க வைக்கின்ற அன்பினை காட்டுங்கள். ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் கொடுக்கும் அன்பு அனைவரின் இல்லத்திலும் உள்ளத்திலும் இன்று முதல் அதிகமாக பெருகட்டும். அதாவது உயிரை தந்த உறவுகள் அப்படிங்கிற ஒரு தலைப்புல நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அது வந்துட்டு எங்க அப்பா அம்மா அப்பா அம்மாக்காக வந்துட்டு எழுதியிருந்தேன். உதிரம் கொடுத்து உயிர் கொடுத்த பெற்றோர்களே, உமக்கும் உம் அன்புக்கும் ஈடு இணை உண்டோ? தாயின் அன்பும் தந்தையின் அரவணைப்பும் இருவரின் அர்ப்பணிப்பும் ஆனந்த கண்ணீரால் இவ்வுலகத்தில் எனக்கு வரவேற்பு தந்தது. உன் பாசத்துக்கும் நேசத்துக்கும் அக்கறைக்கும் வானம்தான் எல்லையோ? எல்லையில்லா அன்பினை வாரி வழங்கிய வள்ளல்களே, முதல் ஆசானாய் வழிநடத்தி சென்றவர்களே, உண்மையான உயர்வுக்கு வழிகாட்டியவர்களே, நலமோடு என்னை வாழ வைத்தீர்களே, நட்பண்புகளோடு என்னை வளர்த்தீர்களே, எனக்காக ஓடி ஓடி உழைத்தீர்களே, தீய எண்ணங்கள் என்னை தீண்டாது காத்தீரே, உணர்வின் உண்மையை நிலையாய் உணர்த்தினீரே, நான் தடுமாறாமல் தடமாறாமல் இருக்க தன்னம்பிக்கையை ஊட்டியவர்களே, மாதா பிதா குரு தெய்வமாய் நின்றவர்களே, உங்களை என் கண்ணில் வைத்து இமை மூடி காக்க மறப்பேனோ? உம்மை என் வயிற்றில் சுமந்து என்று உம் கடன் தீர்ப்பேனோ?
சூப்பர் மேம், இது எல்லாமே உங்களுடைய புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கவிதைகளா?
ஆமா, ஃபர்ஸ்ட் புக்கு வல்லமை தாராயோ அப்படிங்கிற ஒரு புக்ல இந்த கவிதை வந்துட்டு இருக்குங்க.
சூப்பர் மேம், ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ நிறைய கவிதையெல்லாம் எழுதுறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து கவிதை எழுதணும் அப்படின்ற ஆர்வம் எப்படி வந்துச்சு? உங்களை எது எழுத தூண்டுனுச்சு அப்படின்னு சொல்லுவீங்க?
ஒரு முறை வந்துட்டு ஒரு குரூப்ல வந்துட்டு ஒரு கவிதை போட்டி ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ வந்துட்டு இசையும் நானும் அப்படிங்கிற ஒரு குழுமத்துல இருந்து இசையும் கிருஷ்ணரும் அப்படிங்கிற ஒரு கவிதையை பத்தி கேட்டிருந்தாங்க. பிடிக்கும். ஸோ அப்போ அந்த கிருஷ்ணருடைய கவிதை எழுதி அனுப்பிச்ச உடனே அதுல எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைச்சிருச்சு. ஸோ நிறைய பேர் அதுல கலந்துக்கிட்டாங்க. அதுல எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைச்ச உடனே அவங்க கொடுத்த சர்டிபிகேட்ல என் பேருக்கு முன்னாடி கவிஞர் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்தாங்க. ஸோ அந் அதுல இருந்து அப்படியே கவிதை எழுத ஆரம்பிச்சு. அது எனக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமா இருந்தது அவங்க கொடுத்த சான்றிதழ்.
Super ma'am. So இது எல்லாத்தையுமே தாண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் சிறகடிக்கும் சிந்தனை சங்கமம் அப்படின்ற ஒரு அமைப்பில் இருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த அமைப்பு பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
சிறகடிக்கும் சிந்தனை சங்கமம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்துட்டு நாங்க தொடங்கினோம். இது வந்து எதுக்காக அப்படின்னா, நம்ம கொரோனா பீரியட்ல வந்துட்டு எல்லாருமே வீட்டுலதான் இருந்தாங்க. ஸோ வெளியே எங்கேயுமே போக முடியல.
அதனால நம்முடைய சிந்தனைகள் எல்லாமே நமக்குள்ள முடங்கி கிடக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால சிந்தனைகள் எல்லாத்துக்கிட்ட இருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக சிறகடிக்கும் சிந்தனை சங்கமம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும். அதுல வந்துட்டு டெய்லி டெய்லியுமே போட்டிகள் வைப்போம். ஒரு நாள் வந்துட்டு ஆஹ் ஒரு நாள் கவி கவியரங்கம், அதுக்கப்புறம் பட்டிமன்றங்கள், அதுக்கப்புறம் உரையரங்கம், இந்த மாதிரி டெய்லி டெய்லியும் நம்ம வந்துட்டு போட்டிகள் வச்சு அதுல எல்லாத்தையும் கலந்துக்க வச்சு ஒவ்வொரு நாளுமே அவங்களுக்கு உண்டான சர்டிபிகேட்டை வந்துட்டு நாங்க கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இது வந்துட்டு நான் எதுக்காக பண்ணேன்னா, நம்ம தமிழ் தமிழ் மொழி வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ அதனால இதனால ஒரு தமிழ் அன்னைக்கு நம்ம ஒரு மகுடம் சூட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது, ஆஹ் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வச்சு அதை நான் வந்துட்டு பண்ணேன்.
ஓகே மேம். ஸோ இது எல்லாத்தையுமே கடந்து பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சியிலையுமே நீங்கள் ஒரு பேச்சாளராக இருந்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களுடைய அனுபவங்கள் பற்றி எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குது அந்த பேச்சாளர் பயணம்?
இப்போ சாதாரணமா வந்துட்டு நம்ம ஒரு பட்டிமன்றங்கள்னா கோவில்ல நடக்கும், ஸோ இல்ல தமிழ் அமைப்புகள்ல அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்துட்டு எனக்கு ஒரு ஆஹ் தொலைக்காட்சியில வந்து ஒரு வாய்ப்பு வந்தது. ஸோ அது வந்துட்டு கொரோனா பீரியட்ல கரெக்டா வந்துச்சு. அந்த பீரியட்ல நம்மளால வெளியே போக முடியல, சரி நம்ம வீட்டுல இருந்தே பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொலைக்காட்சி, அந்த தொலைக்காட்சியில பேசினோம். அதுக்கப்புறம் செலக்ட் ஆனோம். அதுக்கப்புறமா அடுத்த ஒரு வாரத்திலேயே இன்னொரு தொலைக்காட்சியில இருந்து வந்துட்டு வாய்ப்பு வந்தது. ஸோ அப்படியே வேந்தர், ஜீ தமிழ் அப்படின்னு சொல்லி போயிட்டு புதிய தலைமுறை, ஜெயா தொலைக்காட்சி, கலைஞர், இப்படி ஒவ்வொரு சேனலுக்கும் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்துட்டு எனக்கு கிடைச்சிது. ஸோ அதுல ஒரு தொலைக்காட்சிக்கு போகும்போது அங்க நம்ம என்னென்னலாம் பண்ணணும், அடுத்த தொலைக்காட்சிக்கு போகும்போது நம்ம என்ன, நம்ம நம்மளோட அடுத்த ஸ்டெப் என்ன, நம்ம அடுத்தது இன்னும் அதுல விட இன்னும் நம்ம நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய அதுக்காக ப்ராக்டிஸ் எடுத்திருக்கேன். அந்த ப்ராக்டிஸ் எடுத்து நம்ம பேசும்போது எனக்கு ஒரு கிஃப்ட் ஹேம்பர் கொடுத்தாங்க. ஸோ அது வந்துட்டு என்னால ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அதுக்கப்புறம் இந்த கிஃப்ட் வாங்கினதுனாலயே நான் மறுபடியும் அடுத்தடுத்து பரவாயில்ல நம்மளை இந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து தொலைக்காட்சிகளுக்கு போக ஆரம்பிச்சேன். அதுக்கு உண்டான ட்ரைனிங்கும் இருக்கு.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த பணி பயணம் அப்படின்றது இன்னும் நீண்டுட்டே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் ஒரு ஸ்கூலில் ஹெட் மாஸ்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த ரீசன்னால் பெண்களுடைய கல்வி அப்படின்றது எந்த அளவுக்கு அவசியம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பா பெண்களுக்கு வந்துட்டு நான் ஒரு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரா ஒரு பதினைந்து வருடங்கள் வந்துட்டு பணிபுரிஞ்சிருக்கேன். ஸோ அப்போ நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வேர்டு என்னன்னா, we educated child we can change the world அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பேன். நம்ம வந்துட்டு ஒரு பெண்ணா இருந்துட்டு நம்மளால முடியல அப்படின்னால சொல்லவே கூடாது. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அப்படின்னு கவிமணியோட வரிகளை தான் நான் புடிச்சுக்குவேன். ஸோ அப்போ பெண்கள் வந்துட்டு அப்போ இருந்த காலத்துல அடுப்பூதிட்டு இருந்தாங்க. அதை விட்டுட்டு என்னைக்கு எழுதுகோலை கையில் எடுத்தாங்களோ அன்னிலிருந்தே நமக்கு வந்துட்டு வெற்றிகள் தான். அது நான் எழுதுகோலான்னு நினைக்கல, அதை வந்துட்டு நம்ம நம்மளோட பில்லர் மாதிரி நான் நினைச்சேன். ஸோ அதனால அதை வச்சு பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்கா போட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரா ஆனேன். அப்போ நிறைய பொறுப்புகள், அதுக்கு உண்டான அந்த பதவி, அது வாய்ப்பு, அதுக்கு உண்டான தலைமை பண்பு, இது எல்லாமே என்கிட்டயும் இருந்தது.
ஸோ அப்போ வந்துட்டு பெண்கள் என்கிட்ட ஒர்க் பண்ணவங்களாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபீமேல் டீச்சர்ஸாக தான் இருப்பேன். ஸோ அதுவுமே பெண்களாக தான் நான் என்கிட்ட வேலைக்கு வச்சிருந்தேன் எல்லாத்தையுமே, இன்க்ளூடிங் பிடி டீச்சரை கூட நான் பெண்களாக தான் வச்சிருந்தேன். ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு அந்த அன்பு வந்துட்டு நிறைய இருக்கும். ஸோ அவங்க ஏதாவது படிப்புல இன்கேஸ் வந்துட்டு ஸ்கூல் படிப்பாங்க, காலேஜ் போவாங்க, கல்யாணம் ஆனோடனே சரி நம்ம வீட்லயே இருந்து ஃபேமிலியை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நிறைய தடைகள் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களை கூட கூப்பிட்டு நான் வந்துட்டு உன்னுடைய தடைகள் எல்லாம் நீக்கிட்டு அதை நீ படிக்கிறதுக்கெல்லாம் மாற்றி நிறைய பேர்த்த வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய பள்ளியிலேயே கூப்பிட்டு நிறைய பேர்த்துக்கு பெண்களுக்கு வாய்ப்புகள் கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ நான் அடிக்கடி ஒரு திருக்குறள் செல்வி கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு சொல்லுவேன். ஏன்னா அது சுவைக்கால் இல்லாம வரக்கூடியது. அப்போ பெண்களுக்கு கல்வி அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா நமக்கு வந்துட்டு அது ஒரு துணையாக நமக்கு என்னைக்குமே இருக்கும். நம்ம சாகுற வரைக்கும் யார் நம்ம கூட இருக்காங்களோ இல்லையோங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா கற்ற கல்வி நம்ம உயிரே போனாலும் கூட அது நம்ம கூட தான் இருக்கும். ஸோ அதனால பெண் கல்விங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
நிச்சயமா மேம். ஸோ இந்த அளவுக்கு பெண்களுடைய கல்வி ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்றீங்க இல்லையா? ஸோ உங்களுடைய பார்வையில் இன்றைய காலத்தில் பெண்களுடைய கல்வி நிலை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க மேம்?
இப்போ பாத்தீங்கன்னா பெண்கள் வந்துட்டு படிக்கிறாங்க இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றதுல வெறும் மார்க்குக்காக மட்டும் படிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு எம்பிபிஎஸ்னா இப்போ ஒரு தெருவுல பாத்துட்டீங்கன்னா நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு. ஸோ அப்போ அதையவே தேடி போகாம, அதாவது நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கு. இப்போ இப்போலாம் பாத்தீங்கன்னா ஏஐ வந்துச்சு. ஸோ அதனால எல்லா டைமுமே எல்லாமே தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நாம தான் கிரியேட் பண்ணிக்கணும். அதனால நம்ம எதை நம்ம வந்துட்டு ஃபவுண்டேஷன், இப்போ நான் மேக்ஸுங்கிறதுனால நம்ம நாளைக்கு நான் வேலைக்கு போலாட்டி கூடி ஈவினிங் டைம்ல டியூஷன் வச்சு கூடி நம்மளால ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ அது நம்ம ஃபேமிலிக்கு ஒரு பேக் சப்போர்ட்டிவா கண்டிப்பா இருக்கும். அப்போ நம்ம வந்துட்டு எல்லாத்துலயுமே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு இன்ஜினியரிங்னா அதுல என்னென்ன வருது, அதுக்கப்புறம் ஒரு மெடிக்கல்னா அதுல என்னென்னலாம் வருது, ஸோ இப்போதைக்கு ட்ரெண்டிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டு இருந்துகிட்டே இருக்கணும். டெய்லி டெய்லியும் நம்ம படிச்சுட்டே இருக்கணும். என்னைக்கோ படிச்சதை வச்சு சொல்லாம இப்போ நம்ம ரீசெண்டா நம்ம வந்து எது எதெல்லாம் புதுசா வந்திருக்கு. இப்போ போன் பார்த்துட்டீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் பட்டன் போன் தான் இருந்தது. ஆனா இப்போ வந்து எந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ சின்ன குழந்தைகிட்ட போனை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லா ஆப்ரேட் பண்ண தெரியுது. ஆனா இதே பெரியவங்க கிட்ட கொடுத்தா ஆப்ரேட் பண்ண தெரியல. ஸோ ஏன்னா அது அதை பத்தி அவங்களுக்கு நாலேஜ் இல்லை. ஸோ அதனால நம்ம பெண்கள் வச்சு நம்ம என்ன படிச்சிருந்தாலும் நம்ம அதுல நம்ம நல்லா அப்டேஷனா இருந்துகிட்டே இருக்கணும். நாளுக்கு நாள் அதுல என்ன நல்லா இருக்கு அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கிட்டே இருக்கணும்.
கண்டிப்பாக மேம். ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கல்வி அப்படின்னு எடுத்துக்கும் போது எல்லா பெண்களுக்குமே ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா ஏதோ ஒரு காலத்தில் அவங்களுக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால ஏதோ ஒரு கல்வியை நம்ம கற்று வச்சிருக்கணும்னு சொன்னீங்க. ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி பெண்களுக்கு இன்றைய இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் இதெல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கணும் கண்டிப்பாக அப்படின்னா இதெல்லாம் சொல்லுவீங்க?
பெண்கள் எல்லா திறமைகளையும் அவங்க கிட்ட கண்டிப்பா வச்சிருக்கணும்னு நான் நினைப்பேன். அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, எனக்கு பாட்டு பாட தெரியும், நடனம் ஆட தெரியும், ஸ்பீச் கொடுக்க தெரியும், அதுக்கப்புறம் நிகழ்ச்சி தொகுப்பு பண்ணி தருவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டை தாராளமாக நான் நடத்தி தருவேன். ஸோ அப்போ வந்துட்டு தெரியாதுன்ட்டு நம்ம எதையுமே நம்ம சொல்லவே கூடாது அப்படிங்கிறத வந்துட்டு நான் வந்துட்டு எப்பவுமே நான் அந்த அது ப்ராக்டிஸாக அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பேன். ஸோ ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம கிட்ட திறமைகள் இருக்கும்பொழுதுதான் நம்மளை தேடி வாய்ப்புகள் வரும். அப்போ அந்த வாய்ப்புகள் வரும்போது நம்ம அந்த வாய்ப்பை தவற விடாம அந்த வாய்ப்பை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிட்டா நமக்கு நிச்சயமா வெற்றி என்னைக்குமே கிடைச்சிட்டே தான்.
ஓகே மேம், இப்போ நீங்கள் ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளராக இருந்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளராக நம்மளுடைய பண்பலை வழியாக நேயர்களுக்கு நீங்கள் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்னம்பிக்கை விஷயங்கள் என்னவா இருக்கும்?
பேசிக்கா வந்து தன்னம்பிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு எது செய்யறோமோ அதுல நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதாவது ஒரு பத்து நாள் செஞ்சுட்டு நம்ம வந்துட்டு அதை திருப்பியாச்சோ என்னால முடியல அப்படிங்கிற அந்த பின்னோக்கியே போகக்கூடாது. நம்ம எதை செய்யறோமோ அதை நம்ம கண்டினியூஸா செய்யணும். அதாவது விடியும் என்று விடியலை நம்பும் நீ முடியும் என்று ஏன் உன்னை நம்பக்கூடாது. ஸோ அது வந்துட்டு நான் போற எல்லா இடத்துலையுமே நான் சொல்லுவேன். சொல்லிடுறது ஈஸி தான், நமக்கே தெரியும். அறிவுரை சொல்றது ஈஸி, அதை கடைபிடிக்கிறது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஸோ அதனால ரொம்ப வளவலன்னு பேசாம, அதாவது சுருக்கமா சொல்லி அவங்களுக்கு வந்துட்டு எடுத்துக்காட்டோட சொன்னோம்னா எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க. நம்ம என்ன ஒரு செயல் செய்தாலும் அதை வந்துட்டு முடியலன்னு சொல்லக்கூடாது. சோர்ந்து போகாம இடைவிடாம கடிகாரத்தை போல் ஓடிக்கொண்டு இருந்தால் நிச்சயமாக நமக்கு வெற்றி எப்பவுமே கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். மன உறுதியோடு இருக்கணும். என்ன போராட்டம் வந்தாலும், துன்பங்கள், தோல்வி எது வந்தாலும் சரி, நாம கையில் எடுத்தாச்சு முயற்சியை விடாமுயற்சியாக்கி அதை பயிற்சி பண்ணுனா வெற்றி நிச்சயம்.
நிச்சயமா மேம். ஸோ நீங்களே உங்களுடைய பயணத்திலேயே நிறைய சந்திச்சிருக்கீங்க, நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே நீங்கள் ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ண தருணம்னா என்னவா இருக்கும் மேம்?
நான் வந்துட்டு நார்மலாவே பட்டிமன்றங்கள் பேச வெளியூருக்கெல்லாம் போவேங்க. அப்படி போகும்போது வந்துட்டு ஒரு ஃபோர் இயர்ஸ் முன்னாடி சித்தர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு நடந்தது. அப்போ உலக சித்தர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது. நான் வந்துட்டு ஆன்மீகத்துல ரொம்ப எனக்கு இன்ட்ரெஸ்ட். ஸோ அப்போ அந்த ஒரு பட்டிமன்றத்துல பேசும்போது எனக்கு வந்துட்டு ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஏன்னா எனக்கு பின்னாடி உட்காந்துட்டு இருந்தவங்க அத்தனை பேர் வந்துட்டு சித்தர்கள் தான். ஆஹ் ஸோ அதனால எனக்கு குருனாலே பிடிக்கும், சித்தர்கள்னாலே பிடிக்கும். ஸோ அதை வந்துட்டு பேசுனது என்னால மறக்க முடியாது. அது இல்லாம அதுல கிடைச்ச ஒரு அதுலதான் எனக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் பேர்த்துக்கு மேல என் பட்டிமன்றத்தை பார்த்தாங்க. ஸோ அது வந்துட்டு எனக்கு ரொம்ப ஒரு பெருமையா நான் நினைக்கிற ஒரு விஷயம்.
Super ma'am. So எவ்வளவோ பெருமைகளை நீங்கள் கடந்து வந்திருந்தாலும் அதுக்கெல்லாம் பின்னாடி நிச்சயமாக நிறைய சவால்கள் இருந்திருக்கும் இல்லையா? ஸோ உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் சந்தித்த பெரிய சவால்னா எதை சொல்லுவீங்க? அதை எப்படி கிராஸ் பண்ணி வந்தீங்க? அது ஒரு இன்ஸ்பைரிங்காக நம்ம விமன்ஸுக்கு எப்படி சொல்லுவீங்க?
ஆஹ் இப்போ வந்துட்டு நம்ம ஒரு சேலஞ்ச் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நமக்கு நிறைய வந்துட்டு பிரச்சனைகள் இல்லாம யாருமே இல்லைங்க. எல்லாத்துக்குமே ப்ராப்ளம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம அந்த ப்ராப்ளமை கண்டு நம்ம வந்து துவண்டு போகக்கூடாது. ஸோ அது வந்து ஒரு எதிர்நீச்சல் போட்டு கண்டிப்பா வந்துட்டு நம்ம அதுல போறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி போகும்போது நமக்கு என்ன நடக்கும்னா, நம்ம இப்போ ஒரு நான் நானே சொல்லியிருக்கேன், நிறைய தொலைக்காட்சிகளை நான் பேசியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கேயும் எனக்கு ஒரு சேலஞ்ச் நடந்தது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு கொடுத்த டாபிக் வேற, நான் அதுல நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிட்டேன். ஆனா அங்க போய் உட்கார வைக்கும் போது என்ன டீம் மாத்தி உட்கார வச்சுட்டாங்க. ஸோ அப்போ ஆன் the ஸ்பாட்ல ஆக்சுவலி என்ன பண்றது, நாம ப்ரிப்பேர் பண்ண டாபிக் வேற, ஆனா வந்து உட்கார வச்ச டீம் வேற அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அந்த டாபிக்ல நான் என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணணும் அதுக்கெல்லாம் ஆப்போசிட்டா சொல்லிட்டு அந்த டீமுக்கு ஃபேவரா மாறிடும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ செகண்ட்ஸ் தான் இது பண்ண, கடைசியில பார்த்தா ஆப்போசிட் டீம்ல உட்கார வச்சு நான் வின் பண்ணி நான் வந்துட்டு புத்தகங்கள் பரிசா வாங்கினேன், ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் கிஃப்ட். ஸோ அந்த மாதிரி சேலஞ்சஸ் நிறைய இருந்து அதுல நம்ம வந்துட்டு முடியலன்னு சொல்லிட்டு நம்ம ரிட்டர்ன் வந்துடக்கூடாது. நம்ம என்ன தெரியுதோ அதை நம்ம பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு அந்த ஒரு வெறி நமக்கு இருக்கணும். முன் விஷயத்துல இருக்கக்கூடாது. அவ்வளவுதான். அது என்ன ஒரு சேலஞ்சா இருந்தாலும் சரி நம்ம பண்ணிடலாம். நம்ம சுவாமி விவேகானந்தர் சொல்லுவார் இல்லையா, all powers are within you, you can do anything and everything சொல்லிட்டு. ஸோ அதை ஒரு சேலஞ்ச் எடுத்துட்டு நம்ம வந்துட்டு பண்ணா நிச்சயமா நமக்கு வந்துட்டு என்ன சவாலா இருந்தாலும் சரி, என்ன சேலஞ்சா இருந்தாலும் அதுல இருந்து நம்ம வெளியே வந்துடலாம்.
நிச்சயமா மேம். ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி நீங்கள் நிறைய பேச்சாளராக இருந்திருக்கீங்க, அதுக்கடுத்து ஒரு ஹெட்மாஸ்டராக இருந்திருக்கீங்க, ஒரு எழுத்தாளராக இருக்கீங்க, தன்னம்பிக்கை பேச்சாளராக இருக்கீங்க. ஸோ இது எல்லாத்தையுமே கடந்து நீங்கள் ஒரு பெண் அப்படின்ற அடிப்படையில் மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய ஆலோசனைகள்னா என்னவா இருக்கும் மேம்?
இப்போ பெண்கள் வந்துட்டு பெண்கள் மற்றும் அவங்களோட வளர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு பெண் அப்படின்னா ஒரு குழந்தையாக பிறக்கிறாள், அதுக்கப்புறம் பருவ வயது அடைகிறாள், திருமண வயதை தாண்டுகிறாள், குழந்தை பேறு பெறுகிறாள். அப்போ உடல் ரீதியான பிரச்சனைகள் நிறைய இருக்கு. ஒரு குடும்பத்தை பார்க்கணும், வேலைக்கு போகணும், தொழில் நடத்தணும், இந்த மாதிரி பொறுப்புகள் வந்துட்டு பெண்களுக்கு நிறைய இருக்கு. அடுக்கடுக்கா சொல்லிக்கிட்டே போகலாம். ஆஹ் ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமையில எல்லா பெண்களும் ஆஹ் நாம வந்துட்டு ஜெயிக்க பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஆஹ் நம்ம சாதிக்கணும், நம்ம பிறந்தாச்சு கண்டிப்பா நம்ம ஏதாவது ஒரு வழியில நம்ம சாதிக்கணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன தடைகள் வந்தாலும் சரி, அந்த தடைகளை எல்லாத்தையும் தகர்த்துட்டு நாம வந்துட்டு ஆஹ் நான் அடிக்கடி சொல்லுவேன், வீறு கொண்டு எழுந்தால் இமயமலை கூட நம்மளுடைய காலடியில தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். அதனால நம்ம எப்பவுமே புத்துணர்வாக இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம புதுமையா நம்ம வந்து திங்க் பண்ணி செஞ்சோம்னா எல்லாமே வந்துட்டு நமக்கு வெற்றி தான். அது பெண்களுடைய வளர்ச்சிக்கு ஆஹ் ரொம்ப பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அதனாலதான் ஒவ்வொன்றுமே ஒ- ஒவ்வொரு பெண்களும் சிங்க பெண்களா இருக்கணும், பாரதி பெண்ண புதிய பெண்களாக இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்துட்டு நான் ரொம்ப உறுதியா இருப்பேன். அதை வந்து பெண்களுடைய வளர்ச்சிக்காக இந்த நேரத்துல உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.
ஓகே மேம், இதுவரையும் உங்களுடைய பயணம் சார்ந்த நிறைய விஷயங்களையும் பெண்களுக்கும் நிறைய நிறைய விழிப்புணர்வு தகவல்களையும் நம்மளுடைய பண்பலை வழியாக பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ இப்போ ஃபைனலாக நம்ம adiraifm நேயர்களுக்கு, இதை கேட்டுட்டு இருக்க நேயர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
நம்மளுடைய பண்பலை வாயிலாக இவ்வளவு நேரம் நம்மளோட ஸ்பீச் வந்துட்டு கேட்டாங்க. ஸோ அதே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக தான் இருக்கும். ஸோ அதாவது எல்லாருமே வந்துட்டு ஆஹ் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அதாவது ஒற்றுமையா இருக்கணும். நம்ம நம்மளுடைய ஸோ எதுனாலும் சலிப்பாக எடுத்துக்கொள்ளாமல் அதை ஒரு சாதனையாக எடுத்துட்டோம்னா நமக்கு வெற்றிகள் என்றுமே நம் பக்கம்தான். அப்போ எ- எதுக்கு வேணா நம்ம ஆசைப்படலாம். ஆசைப்பட்ட எல்லாமே நமக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆஹ் பட் ஆனா நடக்கிறது எல்லாமே நன்மைன்னு எடுத்துட்டோம்னா நிச்சயமாக நல்லதாகவே எல்லாமே நடக்கும். ஆஹ் ஒரு விஷயம் என்னன்னா, மத்தவங்க செஞ்சதை நம்ம பின்பற்றாம நமக்கான புது வழியை நாமளே உருவாக்கிட்டு போனோம்னா நம்மளை தொடர்ந்து நிறைய பேர் பின் ஆஹ் பின்தொடர்ந்து வருவாங்க. ஸோ நாம மத்தவங்களுக்கு ஒரு வழிகாட்டியா வந்துட்டு நம்ம இருக்கலாம் அப்படிங்கிறது இந்த நேரத்துல வந்துட்டு adiraifm ninety point ஃபோர்ல கேட்டுக்கிட்டு இருந்த எல்லா நேயர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையாக கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ பெண்களால் முடியாது அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாது. ஏதோ ஒரு துறையில் எங்கேயோ இருந்துட்டு நம்மளாலையும் லேசாக ஒரு சில அதிர்வுகளை இந்த உலகத்தில் உருவாக்க முடியும் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டா நிறைய நல்ல விழிப்புணர்வு விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டு Mrs Radhamani மேம் அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் adiraifm சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெறப்போவது நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த ஏழு மூன்று ஏழு மூன்று ஏழு ஏழு ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம adiraifm தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் adiraifm மகளிர் மட்டும்.